ஆ எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சோனியா. ஸோ இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த ராம் சாருக்கு ஃபஸ்ட்டு ரொம்ப thanks. And then அதனால எனக்கு வந்து வினோத் சார் தெரியும். Because எனக்கு இந்த வினோத் சார் இந்த படம் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு முன்னாடிலேருந்தே ராம் சார் செலக்ட் பண்ணி நீங்கள் தாம்மா பண்ணணும், உங்களுக்கு இந்த கேரக்டர் ரொம்ப நல்லாயிருக்கும், ஆப்டாக இருக்கும், ஸோ நீங்கள் தான் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ த்ரீ டேஸ் பேக் எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி போஸ்டர் அனுப்பி ஃப்ரைடே வச்சுருக்குறோம், நீங்கள் வந்தே ஆகணும் பூஜைக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ராம் சாரோட ஒரே வார்த்தைக்காக நான் கிளம்பி வந்தேன். ஸோ இங்கே வந்து எங்கள் படத்துக்காக வாழ்த்து வந்திருக்கும் எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. எங்களோட இந்த படம் ஸ்டார்டிங் நெ நெக்ஸ்ட்டு சக்ஸஸாக வரும்போதும் எல்லாரையும் திரும்ப மீட் பண்ணுவோம். Thank you.
நாம் கனவு கண்டால் அத்தனையும் நாளை நடக்கும். துன்பங்கள் வந்து எம்மை தூக்கில் நிறுத்தும். நாம் துணிந்து விட்டால் அத்தனையும் ஓடி பறக்கும். எதிர்கால கதவுனிதம் சாத்தி கிடக்கும். நாம் என்னாலும் முயன்றால்தான் வெற்றி கிடைக்கும். நான் திரைப்படத்திலே தப்பெல்லாம் தப்பே இல்லை என்ற பாடலினூடாக நான் தமிழ் சினிமாவிலே அறிமுகமானேன். ஐயோ சாமி நீ எனக்கு வேண்டாம் என்ற பாடல் எனக்கு ஒரு அடையாளத்தை தந்தது. அந்த பாடலினூடாகத்தான் எனக்கும் இயக்குனர் ராமச்சந்திரன் அறிமுகமானார். மிக சிறந்த ஒரு கணிதமான உழைப்பாளி, நேர்த்தியாக எதையும் பார்க்கக்கூடியவர். நிச்சயமாக இந்த சதுரங்க ஆட்டம் வெற்றி கொண்டாட்டத்தோடு நிச்சயமாக வெற்றி பெறும் என்று நம்புகின்றேன். மிகச் சிறந்த ஒரு கடின உழைப்பாளி, மிகச் சிறந்த ஒரு ஒரு நேர்த்தியான எல்லா விடயத்திலையும் நேர்த்தியாக பார்க்கக்கூடியவர். எனவே இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைய என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். நன்றி.
வணக்கம்.
அல்டிமேட் ஸ்டார் அஜித் சார் அவர்களோட அடுத்த படம் விடாமுயற்சி. மதிப்பிற்குரிய அண்ணன் மகிழ் திருமேனி அவங்க இயக்கத்தில் அந்த படம் தயாராகிட்டு இருக்கு. அதில் ஒரு வசனம், ஒரு கேப்ஷன் பார்த்துருப்பீங்க டீசரில், எல்லாரும் எல்லாமும் கைவிடும்போது உன்னை நம்பு. இது இன்றைக்கி நல்லாவே ட்ரெண்டிங்காக இருக்குது. டூ கே கிட்ஸ்லேருந்து எல்லாருமே அதை எடுத்துக்கிறோம், ஒரு இன்ஸ்பைரிங்காக இருக்குன்றதுனால. நண்பர் ராமச்சந்திரன் அவர்களும் இந்த கேப்ஷனை எடுத்துக்கிட்டு தன்னை நம்பி, கதையை நம்பி உழைச்சிட்டு இருந்தார். அவரை நம்பி திரு வினோத் சர்மா அவர்கள் வந்திருக்காங்க. Thank you so much sir. ஏன்னா அவரோட பயணத்தில் நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருடங்களுக்கு இருந்துகிட்ருக்கேன். எங்கள் ஆஃபீஸ்க்கு ஒவ்வொரு தடவை வரும்போதும் ஒரு டெலிவரிக்கு வரக்கூடிய ஒரு தாய் மாதிரியான ஒரு எமோஷன்லேயே வருவார். என்ன சார் கூலாக இருங்க, ரிலாக்ஸாக இருங்கன்னு கேட்டால் அந்த ஒரு பரபரப்பு. ஏன்னா அவர் ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு பிச்சிங், ஒரு கதை ரெடி பண்ணி ஓகே பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருப்பார். சம்திங் ஏதாவது ஒன்று மிஸ் ஆகிருக்கும். அந்த எதிர்பார்ப்புகள் தகர்ந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு மாதிரி நொறுங்கி வருவார். ஆனால் நிறைய பேசுவார், மணிக்கணக்கில் பேசுவார். பேசும்பொழுது கடைசியாக போகும்போது ஒரு தெளிவோடு போவார், நம்பிக்கையோடு போவார். ஸோ அது எங்களுக்கே ஒரு இன்ஸ்பைரிங்காக இருக்கும். ஏன்னா தொடர்ந்து அவர் சொல்கிறது எல்லாமே சார் இப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம் சொல்ல எல்லாமே கடைசியாக வந்து சார் இது மிஸ் ஆகிடுச்சு சார்னுவார். ஸோ காட்ஸ் கிரேஸ், ஒரு அருமையான தயாரிப்பாளரை இவ்வளோ கிராண்டான ஒரு பூஜா நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதுவே எப்படி இருக்குன்னா இன்னும் அடுத்தடுத்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது ஒரு பெரிய எதிர்பார்ப்பை தூண்டிருக்குது. எனக்கு இண்டஸ்ட்ரியை உற்று நோக்க போது மக்களும் பார்க்க போகிறாங்க. இந்த டைட்டில் இருந்து எல்லாமே பெருசாக ரீச் ஆகுன்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா ஒரு கே கேட்சிங்காக இருக்குது. இதில் நிறைய இதில் இருக்கிற டெக்னீஷியன்ஸ் எல்லாமே நமக்கு நல்லா அறிமுகமானவங்க இருக்காங்க. நடிகர்கள், டெக்னீஷியன்ஸ் எல்லாமே தெரிஞ்சவங்க இருக்காங்க. ஹாப்பி. ஸோ இவரோட அந்த முயற்சி ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி அடையணும்.
ஒரு சிறந்த நாள் இன்னைக்கு சதுரங்க ஆட்டம் ஆரம்பம் இந்த படத்தின் தொடக்க விழா ஒரு நிறைவாக நல்ல ஒரு இறைவன் ஆசையோடு ஒரு மங்களகரமாக ஆரம்பிச்சிருக்கு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். ஆ, நான் சார், நான் சார், சார். இந்த படத்தின் தயாரிப்பாளர் வினோத் வி சர்மா அவர்கள், அதாவது விவிஎஸ் கம்பெனி. ஆமாம், வீணால விக்டரி தான். இல்லை ரெண்டு வி இருக்குது, டபுள் விக்டரி தான் இருக்குது. தயாரிப்பாளர் பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னார் நம்மகிட்ட, சார் இந்த ப்ராஜெக்ட்டு இயக்குனரோட அந்த கான்ஃபிடன்ட் நம்பி தான் சார் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னாரு. அப்புறம் படத்தோட கதை, அப்போ அந்த சதுரங்க ஆட்டம் ஆரம்பம் வந்து ப்ரொடியூசர் வந்து பெரிய ஹீரோக்களையோ பெரிய பெரிய டெக்னீஷியனோ நம்பி இந்த படத்தை ஆரம்பிக்கலை, ஒரு நல்ல கதையை நம்பி தான் ஆரம்பிச்சிருக்கிறாரு.
இப்போ உள்ள சூழ்நிலையில் நல்ல கண்டென்ட் இருந்தாலே மக்கள் வரவேற்பு கொடுத்துறாங்க. அந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக்கிறாங்க. இன்றைக்கி பிஸ்னஸ் ஹீரோங்கிறது ஒரு நாலஞ்சு ஹீரோ தான் இந்த ஓப்பனிங் அப்படிங்கிறது. மற்ற எல்லாமே என்ன தான் நீ பெரிய ஹீரோக்கு சம்பளம் கொடுத்தாலும் சரி, பெரிய பெரிய பட்ஜெட்டில் எடுத்தாலும் சரி, மக்களுக்கு அந்த படம் பிடித்திருந்தால்தான் இன்றைக்கி படம் வெற்றி அடையுது. இன்றைக்கி ரெண்டு தான். இப்போ முன்னையில் அப்படின்னா ஓ பரவாயில்ல அப்படின்னாலே ஒரு கலெக்ஷன் ஆயிரும். படம் ஒரு ஒரு பார்க்கலாம் அப்படின்னாலே அந்த படம் அது வெற்றி படம், ஒரு பரவாயில்லனாலும் வெற்றி படம் தான், ஒரு கலெக்ஷன் ஆயிரும். இப்போ சூழ்நிலைகள் வேறு மாதிரி இருக்குது. ஒன்றும் கலெக்ஷன் இல்லைன்னா வரமாட்டேங்குது. அப்போ இப்போ இந்த மாதிரி சூழ்நிலை தான் ஏதோ படம் எடுத்தோம், ஒரு பரவாயில்லாமல் எடுத்துட்டோம், போட்ட காசு வந்துடும் நினச்சி இப்போ எடுக்கிற சூழ்நிலை இப்போ இல்லை. இப்போ அதனால் அவன் பிடிச்சி ரொம்ப தெளிவாக இருக்கார். கதையை நம்பி தான் படம் எடுத்திருக்காரு, இந்த கண்டென்ட் நம்பி தான் படம் எடுத்திருக்காரு. இதை கரெக்டாக இப்போ வந்து ப்ரொடியூசர் வந்து முதல்ல நம்புறது அப்படின்னா கதையும் இயக்குனரையும் நம்புவாங்க. அதுதான் ஆரோக்கியமான ஒரு ப்ராஜெக்ட். எந்த ப்ராஜெக்ட்டு முழுக்க முழுக்க கதையை நம்பி எடுக்கப்படுதோ, இந்த கதை மிகப்பெரிய வெற்றி அடையும் அந்த நம்பிக்கையில் ஆரம்பிக்கப்படுதோ, அதுதான் ஆரோக்கியமான ப்ராஜெக்ட். அந்த வகையில் இந்த சதுரங்க ஆட்டம் ஆரம்பம் ஒரு ஆரோக்கியமான ப்ராஜெக்ட். ப்ரொடியூசரு டேரக்டர் நம்பிட்டார். டேரக்டர் முதல் வேலை அப்படின்னா நம்ம வெற்றி அடைகிறோம், நம்ம பெரிய சம்பாதிக்கிறோம், நம்ம பெரிய புகழ் வச்சுக்க போகிறோம், அடுத்த விஷயம். ஒரு நல்ல இயக்குனருடைய முதல் அடையாளம் நம்மளை நம்பின ப்ரொடியூசர், அவர் நம்பிக்கை காப்பாற்றணும். இதுதான் அந்த நம்பிக்கை காப்பாற்றினால மிகப்பெரிய இயக்குனர் ஆயிரும். நம்ம படம் சில இடங்களில் பார்த்தா படம் ஆரம்பிச்சிடாங்க டேரக்டர், அதுக்கப்புறம் வேறு மாதிரி எல்லாம் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் வந்துடுது. நம்ம இயக்குனர் ராமச்சந்திரன் வந்து கடின உழைப்பாளி, சினிமா மீது ரொம்ப ரொம்ப ஒரு பாசம், அன்பு, காதல் எல்லாம் சினிமாவில் வச்சுருக்காரு. கண்டிப்பாக இயக்குனர் ராமச்சந்திரன் வந்து முதல்ல பிடிச்ச நம்பிக்கையை காப்பாற்றுவார். நம்ம நம்பி யாரும் ப்ராஜெக்டை ஒப்படைச்சாங்களோ அவங்க ஃபஸ்ட்டு படம் நல்லா இருந்ததுனாலே போதும். அதுக்கப்புறம் தான் நான் என்னுடைய திருப்பா திருப்பாச்சி படம் எடுத்துகிட்டு எனக்கு விஜய் சார் ஒரு த்ரீ மூ ஒரு மூணு மணி நேரம் கதை சொன்னேன். இப்போ மூணு மணி நேரம் கதை கேட்டு ஓகேன்ட்டார். அவர் ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு பயம் வந்துச்சு. ஏன்னா நான் அப்போ அசிஸ்டன்ட் டைரக்டர், அவர் பெரிய மாஸ் ஹீரோ.
நம்மளை நம்பி நம்ம ஒரு ஒரு மூணு மணி நேரம் சொன்ன கதையை நம்பி நம்மளுக்கு கால்ஸ் கொடுத்தாங்கும்போது அது என்ன சொல்கிறது இல்லை, பயம், அக்கறை, விஜய் சாரோட நம்பிக்கையை காப்பாற்றணும், அது ஒன்று. அதுக்கப்புறம் சௌத்ரி சார், அங்கேயும் அப்படி தானே அசிஸ்டன்ட் டேரக்டர் தான், அவரும் ஒரு கதையை நம்பி இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் கொடுத்துட்டார். நான் படம் முடி முடிச்சுட்டு ஃபஸ்ட் காப்பி, நான் மக்கள் என்ன சொல்கிறாங்க, மக்களுக்கு ரிசல்ட் எப்படி, அந்த தாட்டுக்கு போகல. எனக்கு விஜய் சார் வந்து படம் பார்த்து என்ன சொல்கிறாருன்னு அவர் தான் நம்பி கால்ஸ் கொடுத்துருக்காரு. விஜய் சார் ஃபஸ்ட் காப்பி பார்த்துட்டு நீங்கள் கதை சொன்னதை விட மூணு மடங்கு எடுத்திருக்கீங்க சொன்னார். அப்போ தான் எனக்கு திருப்தி ஃபஸ்ட்டு. அதேமாதிரி சௌத்ரி சார் அவர் ஃபஸ்ட் காப்பி பார்த்துட்டு நல்லா ஓடுமியா அப்படின்னாரு. இந்த வார்த்தை தான் எனக்கு முதல் வெற்றி. அதுக்கப்புறம் மக்கள் கொடுத்தாலும் அடுத்த வெற்றி. யாரும் நம்பி ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு அசிஸ்டண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு ஒரு ப்ரொடியூசர் வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க, அது வாய்ப்பு இல்லை, அது அது வாழ்க்கை. அது வாழ்க்கைன்னு உணர்ந்தா தான் இதான் நம்ம லைஃப். இதை உணர்ந்தா தான் நம்ம வெற்றியை வந்து உருவாக்க முடியும். இது வாய்ப்பாக நினச்சிட்டோம்னு வச்சுங்களேன், அது ஒரு ஏதோ ஒரு வேலையில் வந்து நம்மளுக்கு வேலை கிடைக்கிற மாதிரி தான். இது வேலை கிடைக்கிற விஷயம் இல்லை. இது ஒரு உதவி இயக்குனருக்கு முதல் படங்கிறது சவால், வாழ்க்கை அது. அப்போ ஒரு வாழ்க்கை வந்து ஒரு பிடிச்சி கொடுக்கும்போது அதை நம்ம காப்பாற்றணும். எனக்கு ராமச்சந்திரனில் ரொம்ப நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக நம்ம வினோத் சாரோட நம்பிக்கை அவர் காப்பாற்றுவார். அந்த சதுரங்க ஆட்டம் ஆரம்பம் ஒரு வெற்றி ஆரம்பமாக தான் இது அமையும். இன்னொரு நல்ல விஷயம் இப்போ ஒன்று எப்படின்னா, இடையில கொஞ்சம் புதுசாக இருக்கலாம், தயாரிப்பாளர் இருக்கலாம், முதல் நாள் ரெண்டு நாளில் இந்த ரிவ்யூஸ் பா வெற்றியை பாதிக்குதோ, முதல் ரெண்டு நாளில் உள்ள விமர்சனங்கள் வெற்றியை பாதிக்குதோ அப்படின்னு சொன்ன பயம் வந்துச்சு அவங்களுக்கு. ஏன்னா நிறைய ஃபஸ்ட் நாளே ஆள் ஆளுக்கு ஒன்று சொல்லி அது ஒரு படத்தை இமேஜை உடைக்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. அந்த பயத்தில் அவங்களும் கோர்ட்டுக்கு போனாங்க. இப்போ நீதிமன்றம் ஒன்று சொல்லியிருக்கு, ஒரு நல்ல வார்த்தை சொல்லிச்சு. ஒரு படத்துக்கு நல்ல விமர்சனத்தை சொல்லும்போது நீ ஏற்றுக்கிற உங்களுக்கு அதே ஆட்கள் வந்து படத்தை விமர்சனம் உங்களுக்கு எதிராக இருக்கும்போது ஏன் உங்களுக்கு ஏற்றுக்கிற மனப்பான்மை இல்லை அப்படின்ட்டு சரியான கேள்வி தான். விமர்சனங்கிறது நல்லதையும் ஏற்றுக்கணும், கெட்டதையும் ஏற்றுக்கணும். ஆனால் அதே சமயத்தில் விமர்சனங்கள் நாகரிகமாக இருக்கணும், விமர்சனம் ஆரோக்கியமாக இருக்கணும், விமர்சனம் நேர்மையாக இருக்கணும். தர்மத்துக்கும் தர்மத்தில் வந்து எதிர்மறை தர்மம் நேர்மறை தர்மமும் இல்லை, தர்மம் தர்மம் தான்.
அதில் எதிர்மறையாக இருந்துச்சுன்னா அது அதர்மம். அது மாதிரி விமர்சனம் வந்து ஒரு தர்மத்துக்கு ஈக்குவல், நீதிக்கு ஈக்குவல், நியாயத்துக்கு ஈக்குவல். அது விமர்சனம் தான். விமர்சனத்தில் வந்து அது தர்மம் மட்டும் விமர்சனம், அது அது நேர்மையாக இருக்கணும். நேர்மையாக தான் விமர்சனம். அப்போ விமர்சனம் வந்து நிறையும் சொல்லணும், குறையும் சொல்லணும். அதுதான் இப்போ நான் ஒரு படம் எடுத்து என்னோடய படத்தில் நிறைய குறை சொன்னால் தான் நான் அந்த குறையெல்லாம் மைண்டில் ஏற்றிக்கிட்டு அடுத்த படத்துக்கு நான் வந்து சரி பண்ண முடியும். அப்போ விமர்சனம் வந்து ஒரு இயக்குனரை அவர் அவர் குறையை உணர்ந்து அடுத்த படத்தை சரி செய்யணும். அடுத்த படத்தில் அடுத்த படத்தை அந்த குறையெல்லாம் சரி செய்கிற அளவுக்கு தான் விமர்சனம் இருக்கணும். அதை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். நீங்கள் எல்லோரும் சூ சூப்பர் லெவ படம் வேறு லெவல், இந்த படத்தை ஈக்குவ ஈக்குவலே இல்லை அப்படிலாம் சொல்லணும் அவசியம் இல்லை. நல்லதையும் சொல்லுங்கள், குறையும் சுட்டி காட்டுங்க. அதே நேரத்தில் நீ நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு? விமர்சனம் அவதூறாக இருந்தால் நீங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அதிகமாக ஏன்னா இன்றைக்கி என்ன சொன்னால், இன்றைக்கி ஆரோக்கியம் ஃபஸ்ட்டு ஒரு காலத்தில் பத்திரிகை விமர்சனம் பார்த்தோம், ஆனந்தவிகடன், குமுதம், பத்திரிகை விமர்சனம் பார்த்தோம். அதே போல் மீடியாக்கள் விமர்சனம் பார்த்தோம். அப்போ ஒரு பத்திரிகை விமர்சனம் பார்த்துட்டு மக்கள் படத்துக்கு போனாங்க. ஒரு மீடியா சொல்கிற விமர்சனத்தை பார்த்து மக்கள் படத்துக்கு போனாங்க. இப்போ என்னென்னா மக்கள் விமர்சனம் ஆகிட்டாங்க. இன்றைக்கி பத்திரிகை மீடியாக்களை மீறி ஆடியன்ஸே விமர்சனம் சூடாக சுட சுட தோசை சுடு சுட்டு கொடுக்குற மாதிரி தேட்டர் வாசலே சுட்டு கொடுத்துறான். நம்ம மக்களுக்கு தான் படம் எடுக்கிறோம். அப்போ மக்களுக்காக நம்ம அவங்க விமர்சனம் தாங்கிக்கணும். அதே நேரத்தில் மக்களுக்கும் கொஞ்சம் நாகரிகமாக, இப்போ கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, எதுக்கு இது அவதூறுன்னு சொல்லணும்னா, நாகரிகமில்லாத விமர்சனங்கள் அவதூறு. அப்போ விமர்சனம் பண்ணுங்கள், அது ஒரு நாகரிகமாக பண்ணுங்கள். அதான் இன்றைக்கி வேண்டிக்கிறது.